ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எகிப்தின் சம்பாத்தியம் எத்தியோப்பின் வர்த்தலாகவும் நெடிய ஆட்கள் சபையின் வர்த்தலாகவும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையாகும். அவர்கள் உன் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்து வந்து உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும் அவரை அல்லாமல் வேறு தேவன் இல்லை என்று சொல்லி உன்னை பணிந்து கொண்டு உன்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் தேவசனமே, எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பின் ராஜ்யத்தின் ஆசீர்வாதமும் சபையின் நாட்களும் உன்னிடத்திலே ஆசீர்வாதம் வந்து தாண்டி உன்னிடத்தில் வந்து உன்னிடத்தில் தங்கும். இந்த நாளிலே உன்னை சம்பத்தினாலும் ஆசீர்வாதத்தால் நிறைந்திருக்கிற அபிஷேகத்தை மாத்திரமல்ல, உன்னோடு தேவன் இருக்கிறார் என்பதை ஜனங்கள், சபையார்கள், சொந்த பந்தங்கள் அறிந்து உன்னை தேடி வந்து அவர் மூலமாய் அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற தெய்வ பிரசன்னத்துக்காய் கொண்டு வருகிற தெய்வ அபிஷேகத்தை நடத்தி உன் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கிற தேவன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாய், உன் சொந்த பந்தங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் இந்த காலை உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக உன்னோடு கூட இருக்கிறார். நீ தெய்வ சமூகத்தில் நிற்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.